Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிற ஆஃபர் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நேற்று 10 பட்டி போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திருப்பி ரிப்பீட்டடாக ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்காக திருப்பி வந்துட்டு நேற்று போட்டது நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஸ்டாக்ஸ் இருந்துச்சு, சிங்கிள் பீஸ் ஸ்டாக் இருந்ததுனால அதை வந்து ஆஃபரில் போட்டோம். பட் இது வந்து ஸ்டாக்கு கிடையாது, இப்போ தான் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவல் ரேட்டு இந்த சாரோட ஆக்சுவல் ரேட்டு 399 only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம் சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு கலெக்ஷன் போட போகிறோம் இல்லைங்களா? நீங்கள் அதுலேருந்து ஒரு சாரி எடுத்தாலும் சரி, இதுலேருந்து ஒரு சாரி எடுத்தாலும் சரி, நீங்கள் 2 சாரி 3 சாரி இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு சாரிக்கும் 20 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணி கொடுக்கப்படும். சரிங்களா? கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். சிங்கிள் பீஸ்க்கு மேலே ஒவ்வொரு சாரியும் நீங்கள் எடுக்கும்போது ஒவ்வொரு சாரிக்குமே 20 ரூபா வந்துட்டு நம்ம லெஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அப்போது நீங்கள் நிறைய பல்காக எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய சேவ் ஆகும் மணி. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் வந்து 1 or 2 pieces இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரீஸ்டாக் எடுத்து வந்திருக்கேன். நல்ல ஒரு ஒரு டஸ்கி எல்லோ, மஸ்டர்டு எல்லோ மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒயின் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. செம்ம நீட்டாக இருக்குது. ஃபுல் சாரி தான். நம்ம 10 பட்டி பற்றி நிறைய பார்த்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 399. ஸோ இதுவே ஒரு பீஸ்க்கு மேலே இன்னொரு piece, 2 piece, 3 piece இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒவ்வொரு சாரிக்குமே 20 ருபீஸ் நம்ம குறைச்சி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை சூப்பரான ஆஃபர். ஆல்ரெடி நம்ம ஆஃபரில் தான் போட்டுறோம். ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 450. 450க்கு நம்ம அப்லோட் பண்ண சாரீஸ் தான் இது. ஆல்ரெடி ஆஃபர் வந்து 399 தான். ஸோ அதுலேயும் இன்னொரு ஆஃபர் உங்களுக்கு Rama green with blue கலரில் செம்ம நீட்டாக இருக்குது. பாந்தினி டிசைன் வேறு கொடுத்துருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர் வந்துடும், பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு பாந்தினி டிசைனில் செம்ம நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 399. ஒரு பீஸ்க்கு மேலே நீங்கள் எத்தனை பீசஸ் எடுத்தாலும் 20 ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுக்கப்படும். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னா கண்டிப்பாக ஆஃபர் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்தாலும் ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் நாவல் பழ கலர் வித் உங்களுக்கு சூப்பரான ஆஷ் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. பாந்தினி டிசைனில் செம நீட்டாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த சாரிக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லா சாருமே ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோடு வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸோடு வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குது. சாரீஸ் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த குட்டி குட்டி பாந்தினி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ப்ளூ வித் ஆஷ் கலர் எல்லாமே செம நீட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். ப்ளூ வித் ஆஷ் கலரில் உங்களுக்கு சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஆஷ் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. செம்மையாக இருக்கும்.
கலர்ஸ் எல்லாமே உங்களுக்காக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லாவே அட்ராக்டிவான ஒரு கலர்ஸ் தான், சூப்பரான கலர்ஸ். இது வந்து ரெட் வித் ஆஷ் கலர் சூப்பராக இருக்குது. இந்த கலருக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லா சாரிக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்தது. செம நீட்டான ஒரு saree. Next Rama green with ash colour border சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஆஷ் கலர் ப்ளவுஸ் கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்து பார்த்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது. எல்லா சாரிக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். பாந்தினி டிசைன் தான் எல்லாமே, செம நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா yellow, mustard yellow with ash colour border பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்கும். நம்ம எல்லோவில் வந்துட்டு ராமா ப்ளூ அண்ட் பிங்க் இந்த மாதிரி தான் நிறைய காம்பினேஷன் பார்த்துருப்போம், காம்போ பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆஷ் கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபிள், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான மோஸ்ட் வாண்டட் கலர். இந்த கலர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச. நேற்று கூட போட்டிருந்தப்போ இதை ரிப்பீட்டடாக கேட்டிருந்தீங்க. ஸோ என்னால் கொடுக்க முடியல. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாந்தினி டிசைன் தான் இதுவும். பாந்தினி டிசைன் வந்துடுது, கொஞ்சம் பெரிய பாந்தினி வந்துடுது. பார்டரில் ப்ளூ கலர், இது வந்து பிங்க் கலர். இது வந்துட்டு ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது. அண்ட் செம்மையான ஒரு ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க, சான்ஸே இல்லை. இந்த கலர் அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதில் மல்டிபிள்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு எல்லாமே செம்ம நீட்டாக இருக்கும். சேம் கலர் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், பட் அது சின்னதாக இருந்துச்சு. பாந்தினி வந்து ஸ்மால் சைஸ், இது வந்து கொஞ்சம் பாந்தினி வந்து பெரிய பாந்தினி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ அண்ட் இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. எல்லா சாரியுமே செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலர், ஒயின் கலர் வித் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி கோல்டன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியும் பாந்தினி டிசைன் தான் உங்களுக்கு. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியுமே செம நீட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான மஸ்டர்டு வித் ராமா கலர் சூப்பராக இருக்குங்க. இதுக்குள்ளேயே பல்லு இருக்கனால உங்களுக்கு இந்த கலர் மேட்சிங் கரெக்டாக விழலை. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இது வந்து உங்களுக்கு இருங்க, இந்த கலர் பாருங்கள், இதுதான் டார்க் ஷேடு உங்களுக்கு தெரியும். சூப்பராக இருக்குங்களா? கான்ட்ராஸ்ட் இதுதான் கலர் கான்ட்ராஸ்ட். இது வந்து பல்லு உள்ள இருக்கனால உங்களுக்கு இந்த கலர் லைட் கலர் மாதிரி தெரியுது.
சூப்பரான mustard yellow with Rama colour. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. செம்மையான ஒரு சாரீஸ். 399 சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு பீஸ்க்கு மேலே நீங்கள் எத்தனை பீசஸ் எடுத்தாலும் ஒவ்வொரு சாரிக்கும் 20 ரூபாய் லெஸ் பண்ணி கொடுக்கப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பிராண்டட் சாரி தான். சித்தார்த் பிராண்டோட சாரி தான் இது. அழகாக இருக்குது. நல்ல ஒரு இந்த மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு ஜரி பார்டரோட வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரி. இது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. பல்லும் இருக்குது. ஜாலர் ஒரு கூட வந்துடுது. டபுள் சைடுமே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 350. நீங்கள் இதில் ஒரு சாரி அதில் ஒரு சாரி எடுத்தாலும் இது வந்து 330க்கு 20 ருபீஸ் குறைச்சி கொடுப்போம். ஸோ உங்களுக்கு எந்த சாரினாலும் நீங்கள் 2 சாரி 3 சாரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ப்ராஃபிட் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலரில் இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைனில் பிங்க் கலரில் பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. பல்லுல வந்து ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குது சாரி. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் சாரி தான். சித்தார்த் பிராண்டோட கலெக்ஷன் தான் இது. சாரோட ஃபுல் வியூ செம்ம நீட்டான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் சாரி தான். சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு காட்டன் சாரி தான். ஸோ இதெல்லாம் ஆன்லைனில் வந்துட்டு என்ன ப்ரைஸ் சேல் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு 350 மட்டும்தான். நல்ல ஒரு ராணி பிங்க்கில் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சூப்பராக இருக்குது ஜாலர் ஒர்க்கோட. அண்ட் இந்த சாரிக்கு இந்த மாதிரி பல்லுவும் வந்துடுது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா 350 ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நீங்கள் வந்துட்டு 2 சாரி 3 சாரி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு சாரிக்கும் எந்த சாரி எடுத்தாலும் அதில் வந்துட்டு உங்களுக்கு 20 ருபீஸ் வந்துட்டு லெஸ் பண்ணி கொடுக்கப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு சூப்பரான டசர் சில்க் தான் இது. நல்லா ஷிம்மர் மெட்டீரியல் இது. சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. சாரி வந்துட்டு இதெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்காக போச்சு. ஸோ இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஷிம்மர் மெட்டீரியல் நல்லா இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. சாரியில் வந்துட்டு இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன் சாரிங்க. இது வந்து போச்சம்பள்ளி டிசைனில் சாரியோட உடம்பு இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உருவம் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு. இது வந்து ப்ளவுஸு. இது வந்துட்டு பல்லு. சரிங்களா? கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன் தான். டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரி தான். க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டரில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருவாங்க. டபுள் சைடுமே இதே மாதிரி இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லும் இருக்குது சாரிக்கு. டிஜிட்டல் பிரிண்ட் சாரி செம்ம நீட்டாக இருக்குது. இது வந்து பல்லு சூப்பராக இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் இருக்கும்.
350 இது. ஸோ நீங்கள் இன்னொரு சாரி எடுத்தீங்கன்னா 330க்கு நம்ம இதை கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான பாந்தினி டிசைனில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுலேயும் உருவம், இமேஜினரி உருவம் இருக்குது, பைப்பிங் லைனும் இருக்குது சாரியில். இந்த சாரிக்கு வந்து இந்த மாதிரி அழகான டிசைனர் ப்ளவுஸ், மெரூன் கலரில் டிசைனர் ப்ளவுஸ் புட்டாஸ் டிசைன்ஸோடு வந்துடுது. அண்ட் ஜாலர் ஒர்க்கோட உங்களுக்கு பல்லும் வந்துடுது. இது வந்து பல்லு, இது வந்து சாரிக்கு வரக்கூடிய பல்லு. செம்மையான ஒரு சாரி, நீட்டாக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன், செம்ம நீட்டாக இருக்குங்க. இதே சாரி நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, சேம் சாரி தான், ரெண்டு பீஸ் இருக்குது இதில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரி தான் இதுவும். இதில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு லெமன் க்ரீன் கலர் மாதிரி, ஒரு மாதிரி மெஹந்தி கலர், அதில் வந்துட்டு க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் இருக்கும். அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்கான்சா மெட்டீரியல், லைட் வெயிட்டாக இருக்கும், அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஹெவி ப்ரைஸுக்கு சேல் பண்ண சாரி தான். அழகான ஜரி பார்டரோட உங்களுக்கு லைட் வெயிட் ஆர்கான்சா மெட்டீரியல் தான். பட் வந்துட்டு உங்களுக்கு இது வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. இதை
பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் வந்துருக்கு உங்களுக்கு, அழகாக இருக்கும். அந்த பச்சை கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டான ஒரு சாரீ. இதை மேக்ஸி கூட ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். பட் ஆர்கான்ஸா அப்படின்னா உங்களுக்கு லைட் வெயிட் தான் தவிர்த்து ரொம்பலாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. சூப்பரான ஒரு மெட்டீரியல், செம்மையாக இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு சேம் அதே மெட்டீரியலில் இன்னொரு கலர் கூட இருக்குது. ப்ளூ கலரில் பார்டர் வந்துடுது. கலம்கரி டிசைன் தான், உருவம் இருக்குது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு செப்பரேட்டான ஒரு ப்ளவுஸ் பீஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருவாங்க. அது செம்ம நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.